ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனும் நீ அலையோ. எல்லா மற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ. யானோ மனமோ என யாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வளைப்பட்ட கைமாதொடு மக்கள் எனும் தலைப்பட்டழியத் தகுமோ தகுமோ. கிளைப்பட்டெழு சூருற முங்கிரியும் தொலைப்பட்டுருவத்தொடு வேலவனே.
மகமாயை களைந்திட வல்ல பிரான் முகமாறும் ஒழிந்து ஒழிந்திலனே. அகமாடை மடந்தையரென்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே.
திணியான மனோசிலை மீதுனதாள் அணியார் அரவிந்த மரும்பு மதோ. பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியாதிமோகதயாபரனே. கெடுவாய் மனநே கதி கேள்கரவாதிடுவாய் வடிவேலிறை தாழ் நினைவாய். சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதிகேளகமாமெனுமிப்பிமரம் கெடமை பொருள் பேசியவா. குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பெருதானவனாசகனே.
மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டூசல் படும் பரிசென்றொழிவேன். தட்டூடரவேல் சயிலத்தெரியும் நிட்டூர நிராகுல நிர்பயனே. கார்மாமிசை காலன் வரில் கலபத் தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய். தார்மார்ப வலாரி தலாரி எனும் சூர்மாமடியத்தொடு வேலவனே.